Hi guys, good evening. இன்றைக்கி நம்ம வீடை லீஸுக்கு விட்டிருந்தோம். So eleven months, so eight மந்த்ஸ்லேயே அவங்க ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, ஒரே குடிகார கூட்டமாக தெரியாமல் விட்டுட்டோம். ஸோ வீடு ஒரு வழியாக ஆக்கி வச்சுட்டு தான் போனாங்க. அதான் மறுபடியும் வீட்டை புதுசாக ஆக்குறோம். ஸோ குழந்தைங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ஸ்லைடு வச்சுருப்போம். முன்னாடி பால்கனி, அங்கேருந்து நேராக பார்த்திங்கன்னா த்ரீ டோர் போட்ட ஒரு நம்மளுக்கு கண்ணாடியில் டோர் இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் நீட்டாக ஒரு ஹாலு, எல் ஷேப்பில் டைனிங் ஹால், கிச்சனு, ரெண்டு ரூமு, அட்டாச்சிங் பாத்ரூம் ஒன்று, நார்மல் பாத்ரூம் ஒன்று, இத்தனையும் இருக்கும். ஒவ்வொரு ரூம்லேயும் ஒரு ஒரு கபோர்டு, டிவி யூனிட்டு இப்படின்னு மாடுலர் கிச்சன்னு எக்ஸட்ரா நிறையமே வச்சுருந்தோம். ஸோ ரசித்து ரசித்து கட்டின வீடுன்னு பார்த்திங்கன்னா இது எங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் தாங்க. நிறைய பேர் ஹவுஸ் டூர் போடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக ஹவுஸ் டூர் போய் பார்க்குறதுக்கு யாருமே சொன்னாலும் பார்த்தீங்களா என்னன்னு தெரியலை. அதுக்காக சிம்பிளாக இதை சொல்லி முடிச்சிடலான்ட்டு அது கூடயே ஒரு டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது லீஸுக்கு விடுறது ப்ராஃபிட்டா இல்லை வாடகைக்கு விடுறது ப்ராஃபிட்டா வீடுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எமர்ஜென்சியாக நம்மளுக்கு பணம் தேவைப்பட்டனால தான் இந்த வீட்டை நாங்கள் லீஸுக்கு விட்டோம். ஸோ லீஸுக்கு விட்டோம். எங்களுடைய கமிட்மெண்ட் கொஞ்சம் நெருக்கடியாக இருந்தது. பட்டு இப்போ பரவாயில்ல, காட் கிரேஸால் கொஞ்சம் எல்லாமே சால்வ் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. அதனால் நம்மளுடைய ட்ரீம் ஹவுஸுன்னு கூட பார்க்காம நம்மளுடைய குழந்தைங்க ரூம் இது. ஸோ பாருங்கள், இப்படி எல்லாமே நல்லா ஏர்விஷன் வச்சு மா நம்மளுடைய வார்ட்ரோப் வச்சு குழந்தைங்களுக்காக மேலே கபோர்ட்லாம் வச்சு சூப்பராக ரெடி பண்ணியிருந்தோம். லீஸுக்கு விட்டது ரொம்ப தப்புன்னு நினச்சி அப்புறம் தான் ஃபீல் பண்ணோம். வாடகை விட்டிருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. ஸோ லீஸுக்கு விட்டால் அப்படியே அந்த பணத்தை நம்ம திரும்ப போகும்போது கொடுக்கணும் இல்லையா, அப்படி தான் கொடுத்து அனுப்பணும். இருந்தாலும் பெயிண்ட்டுக்கு மட்டும் காசு கேட்டிருந்துக்க, என்னங்க நீங்கள் பெயிண்ட்டுக்கு காசு கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன செய்கிறது, இப்படியும் ஆட்கள் இருக்காங்க. ஸோ கபோர்ட்லேருந்து டோர்லேருந்து எல்லாமே அடித்து காற்றுல ஒரு வழியாக இருந்தது. செவுரு ஃபுல்லாகவே ஒரு வழியாக ஆக்கி வச்சுருந்தாங்க. எல்லாமே மறுபடியும் செகண்ட் டைம் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். ஸோ இதுதான் நம்மளுடைய கிச்சன் கிட்டே இருக்கிற சீலிங் டிசைன். ஸோ ஹால்லேயும் ஒரு டிசைன் இருக்குது. இதுதான் என்னுடைய கிச்சனுங்க. ஸோ இந்த கிச்சனை விட்டு இப்போ நான் கொஞ்ச நாட்களாக பிரிஞ்சிருக்கேன். எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இதுதான் எங்களுடைய வார்ட்ரோப். ஸோ பிள்ளைங்களுக்குன்னு ரூமில் அங்கே வச்சுருக்கோம். இது எனக்கும் என் ஹஸ்பண்ட்காகவும் பிளான் பண்ணி இங்கே வச்சோம். ஸோ எல்லாமே அப்படி அப்படியே ட்ராப் ஆகிருக்கு. பரவாயில்ல, நம்மளுக்கு அர்ஜென்ட்டுக்கு யாரும் பணம் கொடுக்க மாட்டாங்க. இந்த வீடு தான் நம்மளுக்கு கடைசியில் ஹெல்ப் பண்ணுச்சு. ஆனால் வீட்டை செம்மையாக டேமேஜ் பண்ணி வச்சுட்டு டாய்லெட், ரெஸ்ட் ரூம் எதுவுமே வாஷ் பண்ணாமல் அப்படி அப்படியே போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ கஷ்டப்பட்டு கட்டின வீடு இல்லையா, ஏதாவது ஒன்று அந்த வீட்டுக்கு சின்னதாக கீறல் விழுந்தால் கூட மனசு அவ்வளோ காயப்பட்டது. உண்மையிலே கீறலை விட பெரிய காயமே ஆயிடுச்சு இந்த வீட்டுக்குன்னு தான் சொல்லணும். அவ்வளோ டேமேஜ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே என் ஹஸ்பண்ட் ஆளை வச்சு ஸோ அவங்களும் இருந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது போல் நம்மளுக்கு ஒரு சூழ்நிலை அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? இல்லாதவங்க ஒரு பொருள் ஏதாவது நகை இருந்தால் எடுத்துகிட்டு போய் அடமானம் வச்சு அந்த கஷ்டத்தை தீர்த்துப்போம். அது போல் தாங்க எனக்கு ஒரு நகையாக ஒரு ஹெல்ப் பண்ணதுன்னு பார்த்திங்கன்னா இந்த வீடு தான். ஸோ காட் கிரேஸால் சீக்கிரமாக இதுவும் கடந்து போகும் அப்படின்ட்டு நம்பிகிட்ருக்கேங்க. ஸோ அடுத்த கிறிஸ்மஸ்க்கு நியூ இயருக்கெலாம் நம்மளுடைய ட்ரீம் ஹவுஸில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ இதுதான் அட்டாச்சிங் பாத்ரூம். செம்மையாக கன்றாவியாக வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே என் ஹஸ்பண்ட்லாம் வாஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க பாருங்கள். பெரிய பாத்ரூம் நல்லா சூப்பராக இருக்குங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு அவ்வளோ நீட் அண்ட் லுக்காக ஒன்று ஒன்றும் ரசித்து ரசித்து பண்ணது. ஃபுல்லாக ஒயிட் பிளாக் தான் இருக்கணும் காம்பினேஷன் அப்படின்ட்டு ஒயிட் பிளாக் வச்சு பெயிண்டிங்லாம் ரசித்து அடித்தோம். ஸோ எல்லாமே இப்போ செகண்ட் பெயிண்டிங் வேறு மாதிரி அடிச்சிருக்கோம். நாங்கள் வரும் பொழுது இன்னும் டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் பண்ணிவிடுவோம். ஸோ கண்டிப்பாக லீஸுக்கு விட்டது நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்லுங்கள். நான் சொன்ன ஹிஸ்ட்ரியால் லீஸுக்கு விட்டது நம்ம தேவைக்கு பணம் யூஸ் ஆச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீடு தான் ஒரு வழியாச்சு. இது ரெண்டுமே ஒன்று கெயினும் சொல்லலாம், ஒன்று லாஸும் சொல்லலாம். ஸோ ரெண்டுமே நடந்திருக்கு. இப்போ செகண்ட் வர்றவங்க இது வந்து சைடில் பால்கனி ஒரு லென்த்தாக. ஸோ துணி காய போடுறதுக்கான ரோப்பு, நல்லா ஏர் விஷன் இருக்கும். ஸோ சூப்பராக இருக்கும். இங்கேயும் திறந்து வச்சுட்டேன்னா பகலெல்லாம் நிறைய குரங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்திருக்குன்னா பாருங்களேன். இந்த பால்கனி திறந்து வச்சா மேலே இருக்கிறது நம்ம இப்போ இருக்கிற வீடு. ஸோ இப்படி தாங்க நம்மளுடைய லைஃப் போயிட்டுருக்கு. நிறைய பேர் நினைக்கிறாங்க இவங்க வந்து என்ன குறை, எல்லாத்துலேயும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்ட்டு. எல்லாருக்குள்ளேயும் சந்தோஷம் இருக்கிறது, யாருக்குள்ளே காயம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க கிட்ட போய் நேரில் கேட்டால் தான் தெரியும். அது போல் தாங்க நம்ம லைஃபும். ஸோ அதனால் நான் எப்போவுமே கஷ்டம்ன்றது சொல்கிறத விட நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னு பாசிட்டிவாக சொல்லுவேன். ஸோ நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு சொல்ல கற்றுக்கிட்டாலே கண்டிப்பாக நம்ம நல்லா இருப்போம். அதுதான் நாங்கள் இப்போ கற்றுக்கிட்ட எங்களுடைய லைஃப்பில் லெசன்ஸ். ஸோ கண்டிப்பாக எங்களுடைய வீடும் இந்த ஸ்பீச்சும் நான் சொன்ன இந்த லோன் அப்படின்னு சொன்னதும் ஸோ இதை பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு like and share comment subscribe பண்ணிக்கோங்க. Thank you, bye.